கணவரின் கோடிக்கணக்கான சொத்தை அபகரித்துக் கொண்டு மகனும் மருமகளும் தன்னை பராமரிக்காமல் அடித்து தாக்கியதாக வயதான மூதாட்டி மாவட்ட ஆட்சியரிடம் புகார். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் கம்போஸ்ட் ஓடை தெருவை சேர்ந்தவர் தமயந்தி. இவரது கணவர் பொன்னுச்சாமி மத்திய அரசு பணியில் இருந்து ஓய்வு பெற்றவர். இவருக்கு மதுரையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் உள்ளன. இந்த நிலையில் இன்று தேனி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் வந்த மூதாட்டி தமயந்தி தனது மூத்த மகனும் மருமகளும் தனது கணவருக்கு சொந்தமான பல கோடி ரூபாய் மதிப்பிலான வீடு உள்ளிட்ட சொத்துக்களை தன்னை மிரட்டி கையெழுத்து வாங்கி அபகரித்துக் கொண்டதாகவும் அதனை மீட்டுத் தரும்படியும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்தார். இந்த மனுவில் அவர் தங்களுக்கு ரஞ்சித்குமார், விஜயகுமார் மற்றும் குமார் ஆகிய மூன்று மகன்கள் உள்ளனர். மூத்த மகனான ரஞ்சித்குமாரும் அவரது மனைவி தனலட்சுமி ஆகியோரும் ஒட்டுமொத்த சொத்துக்களையும் தங்களது பெயரில் எழுதி தருமாறு தொடர்ந்து துன்புறுத்தி வந்ததால் தனது கணவருடன் தானும் மதுரையை விட்டு வெளியேறி மற்ற மகன்களிடம் வசித்து வந்ததாகவும், தொடர்ந்து ரஞ்சித் குமாரும் அவரது மனைவி தனலட்சுமியும் சொத்தை தங்களது பெயருக்கு எழுதி கொடுக்கும்படி வற்புறுத்தியதால் அந்த மனவேதனையில் தனது கணவர் பொன்னுச்சாமி கடந்த முப்பது மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று இறந்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த ஏழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ரஞ்சித் குமாரும் அவரது மனைவி தனலட்சுமி பல்வேறு ஆவணங்களில் கையெழுத்து போடும்படி தன்னை அடித்து துன்புறுத்தியதுடன் வற்புறுத்தி பல ஆவணங்களில் கையெழுத்து வாங்கியதாகவும் இதனைத் தொடர்ந்து சொத்துக்கள் அனைத்தும் மூத்த மகன் மற்றும் மருமகள் பெயருக்கு மாற்றப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். எனவே தன்னை பராமரிக்காமல் அடித்து துன்புறுத்திய மூத்த மகன் ரஞ்சித்குமார் மற்றும் அவரது மனைவி தனலட்சுமி ஆகியோர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தனது கணவரின் சொத்துக்களை மீட்டு தர வேண்டும் எனவும் வயதான மூதாட்டி தமயந்தி இன்று தேனி மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்தார்.
எனக்கு சரியாக என் நினைவில்ல. ஆஸ்பத்திரியில் இருந்து வந்த பிறகு என்னை காலையும் ஒடிச்சு விட்டான். ஒடிச்சு விட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு வீட்டில் இருக்காத, வெளியே போ அப்படின்னு சொல்லி பற்றிட்டான். அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் வந்துட்டு யார் பராமரிப்பு?
யார் பராமரிப்பும் நடுவில் தான் பராமரிப்பில் இருக்கிறேன். ஆமாம்,
உங்களுக்கு வேறு எதுவும் மிரட்டல்?
பிரிச்சே கொடுக்க மாட்டேங்கிறான். அதுக்கு அதை பற்றியே பேச மாட்டேங்கிறான். ஐம்பது லட்ச ரூபா கொடு, நான் சொத்தை பிரித்து தர்றேன்றாங்க. ஏற்கனவே எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட இருந்து இவன் நிறையா பணத்தை அடிச்சிட்டான். அஞ்சு லட்சம் அஞ்சு லட்ச ரூபா அடிச்சிட்டான்.
போலீஸ்லாம் எதுவும்?
அவரே கொடுத்தாரு. அம்மாவுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். அதை கொடுக்கவே இல்லை. சாகும்போது என்னை கை பிடிச்சி அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாரு. என் மனைவியை நீ தான்ப்பா பார்த்துக்கிறணும் சொல்லி சொன்னார். அதுபடி அவன் பார்த்துக்கிறல. அந்த ரெண்டு லட்ச ரூபாயும் கொடுக்கல. அப்புறம் ஒரு பத்து பவுன் செயின் வாங்கி கொடுத்தாப்புல. எனக்கு ஒரு செயின், சின்ன பிள்ளைக்கு ஒரு, பெரிய பிள்ளைக்கு ஒரு செயின்னு. அது ரெண்டையுமே நான் போட்டேன், பெருந்தன்மையாக போட்டேன். திருப்பி அந்த அஞ்சு பவுன் எனக்கு கொடுக்கணும்ல, அதை கொடுக்கவே இல்லை. அதையும் வச்சுக்கிட்டேன். விஜயகுமார் என் ரெண்டாவது பையன்.
இப்போ உங்களுக்கு என்னம்மா செய்யணும்?
எனக்கு சொத்து மீட்டு கொடுக்கணும். என்னோடய வீடு என் கைக்கு வரணும்.
உங்களை எதுவும் உங்கள் மகன் வந்து தாக்குனாரா?
ஆமாம், கால் ஒடிச்சு விட்டார்.
இது குறித்து போலீஸில்.